Welcome to Sj vershini. இப்போ கொஞ்சம் ரெயின் லில்லிஸ் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பார்க்கலாம் யார் யாருன்னு. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறவங்க வந்து கனூனுங்க. நான் ரெண்டு இது சொல்லியிருப்பேன். ஒன்று பே எல்லோவாக இருக்கும், ஒரு வந்து இது ஒயிட் சாண்டல் கலர் மாதிரி இருக்கும், பார்க்க ஒயிட்டாக தெரியுது. இது வந்து லைட்டு சாண்டல் கலராக இருக்குங்க கானூன், சரிங்களா? இவங்க இன்றைக்கி இவங்க 3 பேர் வந்திருக்காங்கங்க. அடுத்து இவங்க பாருங்கள், பிம் சம்பு செம்ம காற்றா இருக்குங்க, அதனால தாங்க எடுக்கவே முடியல. இங்கே பாருங்கள், இவங்க பிம் சம்பு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் ரெட் சன், இவங்க வந்து ரெட் சன். இந்த காற்றுக்கு ஆடி ஆடி அந்த இதில் பக்கத்தில் பாருங்கள் பெட்டல்ஸ் எப்படி மாறிடுச்சு. இவங்க ரெட் சன். இவங்க வந்து ஹார்ட் த்ரோப், ஹார்ட் த்ரோப். இதை திரும்ப கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணணும். இவங்க பிங்க் வேலண்டைன், இவங்க பிங்க் வேலண்டைன். இவங்க வந்து சக்குரா ஸ்னோ. அப்புறம் இவங்க பாருங்கள் யானி மல்டி பெட்டலுக்கு மாதிரி வந்திருக்காங்க எக்ஸ்ட்ராவாக பாருங்களேன் உள்ளார. இவங்க வந்து யானி, இவங்க யானி. இவங்க நியூ கலெக்ஷன். இவங்க நெக்ஸ்ட் வந்து இது போல் இருக்காங்க, கலர் ஃபேராக இருக்குது. அப்புறம் ரெட் சன் பாருங்கள், ரெட் சன் இவங்க. அப்புறம் மாலி, மாலி இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூத்தவங்க. இவங்க இன்றைக்கி பூத்துருக்கு ரெட் சாரி மாலி. அடுத்து இவங்க வந்து இவங்க அரூரா. இதெல்லாம் வந்து கூட்டமாக வச்சு பார்க்கும்போது தாங்க கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும், 3D ஆட்டம் இருக்கும், சரிங்களா? அப்புறம் முத்தை தீப் இங்கே வந்திருக்காங்க பாருங்கள். ஏன்னா இந்த திடீர் திடீர் மழையும் வெயிலும் கலந்து மாறி மாறி வர்றதுனால நமக்கு வந்து அந்த கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக டார்க்காக. இங்கே பாருங்கள், இவங்க நேற்று பூத்துருந்தாங்க, நம்ம எடுக்கலை. 1 2ன்னு வரும்போது எடுக்க முடியல. இவங்க மூன் ஸ்டோன் சூப்பரான ஒரு கலருங்க. இவங்க ஹைடிகோ, இவங்க ஹைடிகோ. இங்கேயும் மூன் ஸ்டோன் பூத்துருக்காங்க பாருங்கள் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், இவங்க தான் மூன் ஸ்டோன். அவங்க வந்து மொதல் நாள் அன்றைக்கி பூத்தது. இவங்க தாங்க மூன் ஸ்டோன், நல்ல ஆரஞ்சிஷ் எல்லோ. இவங்க வந்து செர்ரி ரெட்டு, இவங்க செர்ரி ரெட்டு, செம்மையான கலர். அப்புறம் ஆப்ரிகாட் கிங், ஆப்ரிகாட் கிங் ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி மல்டி பெட்டலுங்க. அப்புறம் இவங்க வந்து யங் லவ், இவங்க நல்லா ரெட் கலராக இருப்பாங்க. இவங்க யங் லவ். அடுத்து இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் இங்கே ஒளிஞ்சிருக்காங்க. இவங்க வந்து பெரடிங்க. ஒரு எல்லோ ஆரஞ்சு எல்லாம் மிக்சிங் எல்லாம் வருவாங்கங்க. சூப்பராக இருக்கும் கலரு. இது நடுவில் கோலிஸ் அப்படியே வந்துருச்சு. இவங்க சிங்கப்பூர் ஸ்லிம் இப்படி இருப்பாங்க. சிங்கப்பூர் ஸ்லிம் நல்லா ரெட்டிஷ் ஆரஞ்சு இங்கேயும் வந்திருக்காங்க பாருங்க. இந்த பாட்லேயும் வந்திருக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் இவங்க வந்து ஒரு இவங்களும் ஆஷ் இங்கிலீஷ் கலர் தான், சோஃபியாம்டி. அப்புறம் ஒரு நியூ கலர். இவங்க காலை பார்த்தீங்களா, காற்றுக்கு இங்கே இது இப்படி பட்டு பட்டு ஒராசி. இங்கே பாருங்கள், லலானா லலானா. இப்போ இங்கே ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இவங்களும் பார்த்தா ரெட் கலர் தான், ரெட் கேண்டி. இவங்க ஒரு கலெக்ஷன்னு. சிலதெல்லாம் வந்து நம்ம வந்து சிலது இப்போ சேர்த்துக்கிட்டே இருக்கிறேன் கலெக்ஷனில். அதில் இவங்க ஒன்று. இவங்க பாருங்கள் மல்டி ஆரஞ்ச். இவங்க வந்து ட்விங்கிள் ஸ்டெயின். ட்விங்கிள் ஸ்டெயின் நம்ம இவங்கள தான் வந்து சீட் போட்டு நம்ம வளர்த்தி வச்சுருக்குறோம். அது தனியாக இருக்குது, இது இவங்க தனியாக இருக்கிறாங்கங்க. அப்புறம் சான் ஆண்டோனி, சான் ஆண்டோனி இப்படி தான் இருப்பாங்க. நல்லா பெருசாக இருக்கும் பூவு. பிங்க் ப்ரைடு, அந்த விங்ஸ் சுருங்கி சுருங்கி இருக்கு இல்லையா, இதுதான் இந்த பிங்க்கில் இருக்கிறது. அடுத்தது நாம் டேங். நாம் டேங் இது ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் வருவாங்கங்க. ஆரஞ்சு பிம் அது வேறு கலராக இருக்கும், இது வேறு. இது நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு. சிலர்லாம் கேட்பாங்க, ஒரு சிலது நல்லா இந்த மாதிரி இது போல் வர்றதுனால தான் நான் வந்து இப்போ இல்லைன்னு சொல்லிடுறது. சிலது மட்டும் இருக்குன்னு சொல்லி கொடுப்பேன். ஸோ பழைசதெல்லாம் வீடியோஸ் பார்த்துட்டு இது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பாருங்கள், இது ஃபினிஷிங் நல்லா வந்து அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது பாருங்கள் இப்படி வந்திருக்குது. இவங்க வந்து நாம் டேங். அடுத்து நீங்கள் இவங்க பார்க்குறது வந்து தாரிக்கா. இந்த பெட்டல்ஸ் பார்த்தீங்களா, மொறை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இவங்க தாரிக்கா. ஃபுல் ப்ளூம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். இவங்க தாரிக்கா. அப்புறம் எல்லோ லைன், லெமன் குவாட்ஸ் வேறு, எல்லோ லைன் வேறு. பார்க்கறதுக்கு டக்குன்னு ஒன்று போல் இருக்கும். இது நல்ல ஒரு எல்லோ கலராக இருப்பாங்கங்க. இதுலேயே நல்லா வெயில் அடிக்குது, க்ளவுடியாக இருக்குது. ஸோ கேமராக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இது நல்லா எல்லோ கலருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்களா மொட்டுக்களும் வந்துட்டுருக்குறாங்க. பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குது. மழைக்குனால திடீர்னு தூரி துளி விழுகுதுங்களா, அப்புறம் நல்லா காய சரியான வெயிலாக இருக்குது. இது போல் தான் ஏறுது. இது பாருங்கள் எப்படி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.